வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒன்றை விட ஒன்று பெட்டராக தெரியும். அந்த பெட்ருன்னு நினச்சி போகிறோம் இல்லையா, அதை போய் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் நம்ம பெஸ்ட்டுகிட்ட தான் இருந்திருக்கோம், நம்ம அதை புரியாமல் இருந்திருக்கோம் அப்படின்றத இந்த பெட்டர்கிட்ட இருந்து அனுபவப்பட்டதுக்கப்புறம் உணர்வோம். அதை உணர்ந்து மீண்டு வரும் பொழுது அந்த பெஸ்ட்டு அங்கே இருக்குமா அப்படின்றது அவர் கையிலேயே கிடையாது, அதோட கையிலையும் கிடையாது, அது காலத்தோட கையில் இருக்குது. அதனால் நீங்கள் பெஸ்ட்டுகிட்ட இருக்கும் பொழுது அதை உணரணும் அப்படின்னா உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. பெஸ்ட்டாக இருக்கிறவங்கள்ட்ட வாழும்போது அது ஒஸ்ட்டாக தெரியும். அவங்க நடவடிக்கையை வச்சு அவங்க உங்களை பெட்டராகவும் பெஸ்ட்டாகவும் ஆக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிற மாதிரி தெரியும், கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அது உங்களுக்கு துன்பம் கொடுக்குற மாதிரி, உங்கள் சுதந்திரத்தில் தலையிடுற மாதிரிலாம் தெரியும். ஆனால் உங்களை உருப்படியாக ஆக்கணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பார், இருக்கணும். இது நபர்கள் விஷயத்தில் மட்டும் கிடையாது, உணவு விஷயத்துலேயும் சரி, உறவுகள் விஷயத்துலேயும் சரி, தொழில் விஷயத்துலேயும் சரி, சமூகம் சார்ந்த விஷயங்களையும் சரி, நம்ம இருக்கிற குடியிருக்கிற வீடாக கூட இருக்கட்டுமே, அதாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா பெஸ்ட்டை விட்டு ஒஸ்ட்டுகிட்ட மாட்டிக்கிடுவீங்க, வீணாக போயிடுவீங்க.